வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரவா இட்லி. அதுக்கு தேவையான பொருள் ரவை ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு புளிச்ச தயிர், ஒரு அரை முடி தேங்காய், துருவின தேங்காய். தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகு, பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி. ஒரு கடாய் எடுத்து கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேங்க. அதில் இந்த நெய் ரவையை போட்டு நல்லா செவக்க வறுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி செவக்க கொஞ்சம் வறுத்தாச்சு. வாசனை நல்லா வாசனை வருது. இப்போ ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ ரவை நல்லா வறுத்து ஆற வச்சுட்டேன். இப்போ நம்ம தயிர் எடுத்து வச்ச தயிரை ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கணும். கொஞ்சம் ஒரு அரை ஹவர் ஊறணும். ஊறினா தான் சாஃப்டாக வரும் இட்லி. ஒரு கடாயில் கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். இப்போ கடுகு வெடிச்சிச்சுங்க. கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன், கருவேப்பிலை, அந்த தாளிக்கிற எடுத்தது மிளகு, கொஞ்சம் இஞ்சி, எடுத்து வச்ச ஜீரகம், எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கணும். இப்போ முந்திரி எடுத்து போட்டுக்கணும்.
கொஞ்சம் செவக்கட்டும். செவந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவில் எடுத்து ஊற்றிக்க வேண்டியது. இந்த ரவையும் தயிரும் கொஞ்சம் ஊறிடுச்சு. இப்போ ஒரு பிஞ்சு சோடா உப்பு போட்டுக்கிறேன். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி போட்டுக்கிறேன். எடுத்து வச்ச தேங்காய் துருவலையும் போட்டுக்கிறேன். அப்புறம் தாளித்ததையும் அதில் எடுத்து கொட்டிக்கிறேன். எல்லாத்தையும் இட்லி ஊற்றுற பதத்துக்கு கலக்கி வச்சுக்கணும். இந்த இட்லிக்கு தேவையான உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கிளறணும். பாருங்க, இட்லி குண்டால தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த ரவை இந்த பக்குவத்தில் கலந்து வச்சுக்கணும். இட்லி மாவு பதத்தில் கலந்து வச்சுக்கணும். இப்போ இந்த ஒரு தட்டில் நெய் விட்டு தடவி வச்சுருக்கேன். இட்லி மாவு எடுத்து பாருங்கள், ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சு எந்த சட்னி கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, மிளகா பொடி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நான் கார சட்னி வச்சுருக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.